ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு செப்டம்பர் சிக்ஸ்த் சனிக்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு கார்டு ஜம்ப் ஆயிடுச்சு, நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ். மேஷ ராசிக்கு வச்சுக்கலாம். மேஷ ராசி நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ், ரிஷப ராசி எயிட் ஆஃப் வான்ஸ், மிதுன ராசி ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், கடக ராசி ஹேங்டு மேன், சிம்ம ராசி சன் கார்டு, கன்னி ராசி ஸ்டார் கார்டு, துலாம் ராசி ஃபோர் ஆஃப் கப்ஸ், விருச்சிக ராசி செவன் ஆஃப் ஷார்ட்ஸ், தனுசு ராசி வேர்ல்டு கார்டு, மகர ராசி சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் ரிவர்ஸ்ட், கும்பராசி சேரியட், மீன ராசி எயிட் ஆஃப் பென்டக்கிள்ஸ். ஓகே, இப்போ இந்த ராசிகளுக்கான பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் மேஷ ராசி நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வந்து மெதுவாக இருந்தாலுமே ஒரு ஒரு கான்ஸ்டன்டான ஒரு ஒரு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? வேலையாக இருக்கட்டும் இல்லை பண விஷயமா இருக்கட்டும், சீரான ஒரு ஒரு க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா ஒரு வித நம்பிக்கை இருக்கும். ஒரு ஒரு நம்பிக்கை நிறைந்த ஒரு உறவு வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே இன்னைக்கு கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்னைக்கு அவசரத்தை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோன்னா எயிட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இன்னைக்கு எதுக்குமே காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சடன் டிசிஷன்ஸ் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் அமையும். அதே மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங் செய்திகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ராவல் பண்ணுறதுக்கான எனர்ஜியும் இருக்குது. அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப்பில் சடன் சேஞ்சஸ் வரலாம். ஒரு ஒரு ஃபாஸ்ட் க்ரோத் உள்ள உள்ள நாளாக இன்னைக்கு நாள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு ஒரு நிதி பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம், நிதி சிக்கல்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு தனிமை உணர்வு உங்களுக்கு வரலாம், ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் பக்கத்தில் வந்து உங்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்து யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஃபினான்ஷியல் வைஸும் சரி, எமோஷ்னல் வைஸும் சரி, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தங்க கண்டிப்பாக இருப்பாங்க. பிரச்சனைகளை வந்து நீங்கள் தனியாக சுமக்கணும். இந்த பண பிரச்சனையாக இருந்தாலும் என்ன மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தனியாக சுமக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் கூட ஆட்கள் இருக்காங்க. நீங்கள் உதவின்னு கேட்டீங்க அப்படின்னா பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. நல்ல ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம்னா ஹேங்கடு மேன் வந்திருக்கு. ஹேங்கடு மேன் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு பொறுமை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதையாவது ஒன்று இன்னைக்கு நீங்கள் கைவிடுற ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட பார்வையை மாத்துறீங்க அப்படின்னா அதுக்கான பலன் வந்து நல்ல பலனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஒரே மாதிரி பார்க்காம ஒரே மாதிரி யோசிக்காம கொஞ்சம் திங்க் டிஃப்ரெண்ட், டூ டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் டிலே ஆனாலும் ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும் ரிலேஷன்ஷிப்லன்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா சன் கார்டு வந்திருக்கு. சன் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு நாள் வந்து உங்களுக்கு ஒரு பிரைட்ஃபுல் டேவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, சக்ஸஸ் எல்லாமே இன்னைக்கு வந்து உங்களை சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரிலவ் அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, ஃபேமிலிலையும் சரி, உங்களுக்கு அன்பு ரொம்ப அதிகமாக கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி குழந்தைங்க கிட்ட இருந்து ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம்னா ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஸ்டார் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நீங்கள் வந்து நம்பிக்கையை இழக்கக்கூடாது. உங்களோட கனவுகள் நிஜமாகிற நாட்கள், உங்களோட கனவுகள் நிறைவேறதுக்கான வழி இன்னைக்கு திறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும்னு சொல்கிறாங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப்பில் நெருக்கம் ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இன்னைக்கு மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோம்னா ஃபோர் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஃபோர் ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சில விஷயங்கள் வந்து மனசுக்கு வந்து இன்னைக்கு திருப்தியாக இருக்காது. ஓகேவா? ஏதோ ஒரு ஒரு விஷயத்த மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சாலுமே, நல்ல விஷயங்கள் உங்கள் கண்ணுக்கு எதிர்க்க இருந்தாலுமே ஏதோ சில காரணங்கள் அதை மறைச்சிடும். ஸோ நீங்கள் நல் நல்ல விஷயங்களை மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இன்னைக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? குறிப்பாக ரிலேஷன்ஷிப்பில் அன்பை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். இல்லைன்னா இந்த உறவு வந்து அவ்வளோ நல்லா இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அன்பை வெளிப்படுத்துனீங்க, வெளிப்படையாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோம்னா செவன் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. செவன் ஆஃப் ஷோர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்கள் இன்னைக்கு ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாராவது உங்களுக்கு பின்னாடி பல சதி திட்டங்களை தீட்டலாம், உங்களை கவிழ்க்கிறதுக்கான சதி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ரகசியங்கள், உங்களோட சீக்ரெட்ஸ் வந்து மற்றவங்க கிட்ட நீங்கள் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க வேண்டாம். ஓகே, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு நேர்மையாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
உங்களோட உங்களுக்கு எதிராக நடக்கிற தந்திரங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் இது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரும், வெளிச்சத்திற்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம்னா வேர்ல்ட் கார்டு வந்திருக்கு. ஸோ நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிற வேலை, நீங்கள் தொடங்கின வேலைகளில் ஏதோ ஒன்றுத்துல இன்னைக்கு வந்து ஒரு நிறைவு வரும். ஒரு நியூ சைக்கிள் வந்து ஆரம்பிக்க நீங்கள் வந்து ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும், வெளிநாடு பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்துட்டு உள்ளூர்லேயே ஏதாவது ஒரு அவசர தேவைக்காக போகலாம், ஏதோ ஒரு வேலைக்காக பயணம் மேற்கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்குது இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு ட்ராவலிங் எனர்ஜி காட்டுது. அதே மாதிரி உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நல்ல முடிவு இன்னைக்கு நீங்கள் எடுக்க முடியும். குடும்பத்துலேயும் ஒரு அமைதி, சந்தோஷம் எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம்னா சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, பணம் சம்பந்தமாக நீங்கள் வந்து கொடுத்ததும் சரி, வாங்கினதும் சரி, திரும்பவும் உங்ககிட்ட வந்து சேராமல் ஒரு சமநிலை இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் கொடுத்த பணம் உங்ககிட்ட வந்து சேராமல் இருக்கலாம். நீங்கள் வாங்கின பணத்தை உங்களால் திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அமையலாம். ஓகே, அந்த ஒரு பேலன்ஸ்டான சுச்சுவேஷன் இன்னைக்கு இருக்காது ஃபினான்ஷியல் வைஸ். ஓகே, அதே மாதிரி யாருக்கிட்டேயுமே வந்து ரொம்ப அதிக நம்பிக்கையோட நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதிகமாக இன்னைக்கு யாரையும் நம்ப வேண்டாம். நம்பி நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா அது வந்து திரும்ப கிடைக்கிறது சிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ரிலேஷன்ஷிப்லேயுமே கிவ் அண்ட் டேக் இருக்குது அப்படின்னா ரிலேஷன்ஷிப்லையும் கிவ் அண்ட் டேக் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா சேரியட் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட தைரியம், உங்களோட செல்ஃப் கண்ட்ரோல், உங்களோட கவனம் எல்லாமே சேர்ந்து இன்னைக்கு சக்ஸஸை கொடுக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு காம்படிஷன், ஒரு போட்டி சூழ்நிலையில் கூட நீங்கள் முன்னேறுவீங்க. அந்த மாதிரியான இன்னைக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் டேவாக உங்கள் டே இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டிசிஷன் நீங்கள் எடுக்கணும். ஒரு ஃபார்வர்ட் மூவ் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க இன்னைக்கு அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து மீனராசி எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. வேலையாக இருக்கட்டும், வேலையில் வந்து நல்லா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. அதில் நல்ல ஒரு க்ரோத் இருக்கும் உங்களுக்கு. உங்களோட முயற்சி வந்து வீணாகாது. ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட திறமையை நீங்கள் வந்து இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு பெரிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப நேர்மையாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இன்றைக்கி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான எனர்ஜி வந்திருக்கு.
யாருக்கு பொறுமை தேவை, யாருக்கு நம்பிக்கை வேணும், யார் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிகாட்டுதல் வந்திருக்கு. ஸோ இதில் எது உங்களுக்கு ரீசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். உங்களுக்கு ரீசனேட் ஆகிறத கமெண்ட் பாக்ஸில் என் கூட உங்கள் ஜோடியாக் சைனோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.